வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Prabha A to Z jobs YouTube channel பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா company name S S M group of company இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா I T I, diploma, B E, any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா கம்பெனிஸ்லேருந்தே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already automobile sector, manufacturing, electronics இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த பேசிக்கில் கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அப் டு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. இது போக இந்த நிறுவனத்தில் வந்து ஓட்டியும் கொடுத்துட்ருக்காங்க. ஓட்டி ஒன் ஹவர் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா தனியாக உங்களுக்கு நூறுரூபா கொடுக்குறாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்திலிருந்து சேலரி தவிர என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு அக்காமடேஷனும் கம்பெனிஸ்லேருந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, தாம்பரம், காவேரிப்பாக்கம், எஸ்பி கோவில், ஒரகடம், படப்பை, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல ஷோ அது பார்த்தீங்களா, அதாவது ஆஃபீஸ் டைம் காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், கீழே அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.